1 கிலோமீட்டருக்கு சுற்றி நிற்கிறான். 1 கிலோமீட்டருக்கு நாலா பக்கத்துலையும் சுற்றி நிற்கிறான்ற போது அப்போ ஆதரவு யாருக்கு இருக்குன்றது உங்களுக்கே தெரியாதா? அப்போ நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் கேட்டீங்க அடுத்தது எடப்பாடிக்கு வந்துச்சு, அவரும் தான் பண்ணாருன்ட்டு. அதே மாதிரி தான் நியூஸும் சேர்ந்து வந்துச்சு. அதையும் பார்த்தியா? ஒரு பாட்டி அம்மாவுக்கு வந்து யோ 200 ரூபா கொடுக்குறேன்ட்டு 100 ரூபா கொடுக்குற திட்டு பசங்களா அப்படின்னு திட்டிச்சே, அதெல்லாம் பார்க்கலையா? அதெல்லாம் வந்துச்சே. அப்போ இந்த மாதிரி தான் வந்திருக்கா. இப்படிதான் தவெகவுக்கு வந்துன்னு சொல்லுங்க, அப்போ நான் பேசுறேன். ஏங்க அவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்க. எந்த முதலமைச்சரை எதிர்த்து நின்று ஜெயிக்கணும்னு வராரோ அந்த முதலமைச்சர் பற்றி தான் பேசுவார். அதை விட்டுட்டு எடப்பாடி ஐயாவையோ இல்லாட்டி வேற யாரையாவது எக்ஸ் ஒய் எல்லாம் பற்றியா பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அவசியம் கிடையாது. தான் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அவனை தான். அதாவது ரொம்ப சிம்பிள், உன் நண்பனை காட்டு உன்னை யார் என்று சொல்கிறேன், உன் எதிரியை காட்டு உன் தகுதி என்ன என்று சொல்கிறேன் தான் இங்கே சொல்லியிருக்கு. அப்போ அவரோட தகுதி என்ன? 2026 முதலமைச்சராக வர வேண்டும். அந்த முதலமைச்சராக வந்தால் தான் என்னால் முடிஞ்சதை செய்ய முடியும். அதற்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதாவது துணை முதலமைச்சர் பற்றி கூட பேசலையே. ஸோ எல்லாருமே பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் இல்லாத தடைகளும் பிரச்சனைகளும் எங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? அதுதான் அவரோட கேள்வி. இந்த இடத்துல தான் நிற்கணும், இங்கே மட்டும் தான் பேசணும், அங்கே மட்டும் பேசக்கூடாது. ஏன் காரணம்? ஓ, நாம ஒன்றும் எடுத்து கொடுக்குற பாயிண்ட் ஒன்றும் மொக்க பாயிண்ட் கிடையாது. போன வாரம் எடப்பாடி ஐயா பேசிட்டு போன அந்த ஜங்ஷன்ல இந்த வாரம் எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவருக்கு கொடுக்குறீங்களே, சீமானுக்கு கொடுக்குறீங்களே, இவருக்கு கொடுக்குறீங்களே, தொல் திருமாவளவனுக்குலாம். அப்போ எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அந்த பாயிண்ட்? அப்போ எங்க மாவட்ட செயலாளர் என்ன பண்றாரு? சார் இதுதான் சார் ஜங்ஷன் பாயிண்ட், இந்த இடத்துல தான் போன வாரம் எடப்பாடி பேசினார், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது அங்கே கொடுக்க மாட்டோம், இங்கே தான் கொடுப்போம்னு கட் பண்றீங்க. நீங்க யார் சார் முதல்ல காவல்துறை முதல்ல பர்மிஷன் பண்றது கொடுக்குறது? இன்னைக்கு சொன்னா நாளை அடிச்சு உடனே வரும். அதெல்லாம் அந்த காலம் அரசு நன்று கொள்வான் நின்று தெய்வம் நின்று கொள்ளலாம் இல்ல. இன்னைக்கு அரசியலெல்லாம் இம்மீடியட்டா கொல்லும். சொன்னீங்கல்ல சாரு போட்டிருக்கிறது உட்காரத்துக்கு ப்ரோ. இவனுக்கு என்ன ப்ரோ அறிவே இல்லாம தூக்கி தலையில வச்சு நின்னுங்கிறானுங்க. இந்த அறிவு கூட இல்ல, தற்கொலை முட்டா பசங்களா இருக்கானா? நீங்க நேற்றுக்கு என்ன இருந்துச்சு? 3 மணி நேரம் பேசுற, 3 மணி நேரமா வெயிட் பண்ண
இல்ல விஜய் எடப்பாடி போற பிரச்சனையில இவ்வளவு ஒரு கூட்டம் கூடல, இவ்வளவு சம்பவங்கள் நடக்கல, பொது சொத்தை உடைச்சிருக்காங்க சார்.
முடிஞ்சிச்சா? எந்த படம் சுத்த வச்சாங்க? எதை எதை எது?
திருச்சியில காதர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மேலே ஏறி உட்கார போது உடஞ்சிருக்கு, அது மேல இருக்கு.
அப்போ ஒரு கூரை மேலே ஏறி ஒரு 4 பசங்க 40 40 ஒரு 160 கிலோ, 160 கிலோ கூட தாங்க முடியாத ஒரு ஸ்கூல் கூரை இருக்குதுன்னா அப்ப என்ன லட்சணம், என்ன லட்சணத்துல இருக்குன்றதை பார்க்கணும்.
ஸ்கூலோட ஹாஸ்பிட்டல் சீட்ல போய் மேலே ஏறி உட்கார்ந்ததே தப்பு.
15 லட்சம் கோடிகள் கடந்த 8 ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 ஆண்டுல மட்டும் 6.5 லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 ஆண்டுகள். ரெண்டாவது வாட்டி வந்து உட்கார்ந்தார்ல சார், அவன் நம்மளை தான் சார் ஊப்பிக்காரன்னு அது இதுன்னு பேசி நிற்கிறான். அவன் இன்னைக்கு அவன் ரோட்ல ஜெட் ஃபிளைட்டை நிறுத்துற அளவுக்கு ரோடு போட்டான். நம்ம ரோட்ல என் டூ வீலரே போக முடியல, தினம் 2 பஞ்சர் ஆகுது, என் வண்டி ஒரு பஞ்சர் ஆகுது. அந்த சூழ்நிலையில வச்சிருக்கிறீங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
தவெக தலைவர் விஜயின் இரண்டாவது சுற்றுப்பயணம் நாகையில் தொடங்கியிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு பலாயிரம் கோடி பலாயிரம் கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. விஜய் பேசிய பேச்சு, விஜய் மேலே நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. உள்ளூர் பிரச்சனைகளை பேசுகிறார், ஆனால் ஒரு தெளிவு இல்லாமல் பேசுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு போன வாரம் வைக்கப்பட்டது. ஆனால் இந்த வாரம் ஒரு தெளிவான ஒரு இது, ஒரு 21 நிமிடம் ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இந்த பேச்சு எப்படி இருந்துச்சு?
காட்டா இருந்துச்சு.
ஓகே.
நீங்கள் வந்து அவரை வந்து அதாவது ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸ் எடுக்கிற மனுஷன் தான். இப்போவும் டீசெண்டாக தான் பேசியிருக்காரு.
ம்.
ஆனால் யாருமே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்காம எனக்கு இதுதான் தேவை, நான் மக்களுக்கு இது செய்ய வரப்போகிறேன், நான் மக்கள்கிட்ட இப்படி போகிறேன்னா.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் வந்து ஒரு ஒரு பயந்தாங்குழி, அவர் அப்படி, அவர் இப்படி, அவருக்கு அரசியல் தெரியாது, இதனாலே அவர் வந்து இவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியா, ஒரு தைரியமாக வந்து மைக்கை பிடிச்சி கூட பேச முடியல மக்கள்கிட்ட, இவர்னு அவ்வளோதானே, நான் எவ்வளோ தைரியமான ஆள் காட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சு செஞ்சு விட்டார் எல்லாரையும்.
ம். ம்.
பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ரைட் அட்டாக், ஸ்ட்ரைட்டாகவே அட்டாக் பண்ணிட்டார்.
புரியுது.
அடி என்ன நடக்குதுன்ற வரைக்கும் அவர் கிளியர் பண்ணி விட்டார்.
ஓகே.
கிட்டத்தட்ட அது என்ன முதலீடு, எங்கே போச்சு, என்ன வந்துச்சுன்னு மட்டும்தான் சொல்ல, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டார் அவர்.
ம்.
அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
அதனால் இது வந்து எப்படி ஒரு பேசு பொருளாக மக்கள்கிட்ட மாறும்.
ஓகே.
அதாவது மெசேஜோட மெசஞ்சர் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது யார் பேசுகிறாங்கன்னு இருக்குது. இப்போ காமேஷ் பேசுகிறதுக்கும் விஜய் நான் பேசுறதுக்கும், நான் பேசிட்டேன்னா ஒரு 1000 2000 பேர் பார்ப்பான். அவர் பேசுனா 1 கோடியிலேருந்து 2 கோடி பேர் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அப்போது யார் யாரை தாக்கி பேசுகிறார், தாக்கினா விஷயத்தை எடுத்து எப்படி வைக்கிறாரு, அது how he portraits அப்படிம்பாங்க. எப்படி வந்து அதை வந்து சொல்கிறாரு, மெனக்கிடுறாரு, ஐ மீன் ஹீஸ் போர்ட்ரேட்டிங் ஹிம்செல்ஃப் சொல்லுவாங்க இல்லையா? அதை தன் மூலமாக இன்னைக்கு இருக்கும் அவல நிலையை, தமிழகத்தில் இருக்கும் அவல நிலையை ஒரு தெளிவான சிந்தனையுடன் அது 2011 பண்ணியிருக்காரு. 14 வருஷம் கழிச்சு மீண்டும் அதே இடத்துல வச்சு செஞ்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். அதுதான் எனக்கு என்னன்னா, ஸ்டார்டிங் எடுத்தோடனே வந்து நாகப்பட்டினத்துக்கு 14 வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு சொல்லி, இன்னொன்று நான் மீனவர்களின் நண்பன் அப்படின்னு நிறைய இடங்களை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மீனவர்களுக்காக குரல் கொடுத்துட்டும் இருந்திருக்கார் தொடர்ந்து. ஸோ எல்லாரும் என்ன வரும்னா, நாகைப்பட்டினம் தான் விஜய் டார்கெட் பண்ணுற ஒரு தொகுதியாக, விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியாக இருக்கும் அப்படின்ற பேச்சு பேசியிருக்காங்க. நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பில்லை. அது SC தொகுதி, ரிசர்வ்டுக்குள்ள வரும்போது அவர் வர வாய்ப்பில்லை.
Okay. ஓகே.
அதனால் அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, வாய்ப்பும் கிடையாது.
Okay. Okay. புரியல.
அது வந்து சும்மா அது வந்து எல்லாருமே அதான், இவர் மதுரை கிழக்குன்னு சொன்னார்னா மதுரை கிழக்குன்றது. நேற்றுக்கு ஏன் தெரியுமா வந்து திருச்சியில் முதல் முதல்ல ஆரம்பித்தார் அந்த மரக்கடை கிட்ட, அது வந்து திருச்சி கிழக்கில் வருது.
திருச்சி கிழக்கு.
அந்த திருச்சி கிழக்கு வந்து இவர் இருக்கும் சமுதாயத்தை சார்ந்து எதையாவது அடிச்சு விட்டுட்டே இருக்கிறது. வாயில் வந்ததெல்லாம் அவன் அவனுக்கு என்ன பாயிண்ட் கிடைக்குதோ ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு அவன் அவன் எடுத்து சொல்கிறது. உண்மையிலே என்னன்றது யாருக்கும் தெரியாது.
ஓகே. இன்னொன்று, விஜய் தொடர்ந்து வந்து இங்கே 2026 தேர்தல் வந்து திமுகவுக்கும் தாவேக்குமா இருக்க போட்டி தான் இருக்க போகுது அப்படின்னு முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கும் அதை பேசியிருக்காரு. ஸோ களம் உண்மையிலேயே திமுக vs தவெக தான் இருக்கா? ஏன்னா ஒரு அதிமுக அதிகமாக ஆண்ட கட்சி ஒன்று இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற ஒரு முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்காரு?
ஆட்சி யார்கிட்ட இருக்கு?
திமுக இருக்கு,
அடுத்த ஆட்சி யார் அமைக்க போகிறாங்க?
அது மக்கள் கையில் இருக்கு.
அவ்வளோதான். இனி கூட்டம் பார்த்தியா இல்லையா?
ஓகே. இல்லை, எல்லா இடத்துலையும் விஜய் பார்ப்பதற்கு ஒரு கூட்டமா.
வர இரு, வா, வரேன் பஸ், முடிக்கிறேன் பஸ். நீ அதனால தான் தெளிவாக கேள்வி கேட்டேன், நீ தெளிவாக பதில் சொல்லிட்ட.
ம். ம். ம்.
ஆட்சி யார் கையில் இருக்குது? திமுக கையில் இருக்குது.
திமுக கையில் இருக்கு,
அடுத்த ஆட்சி யார் எடுக்க போகிறாங்கன்னு கேட்டால் மக்கள் கையில் இருக்குன்ட்ட.
மக்கள் கையில். ம்.
நீ கூட்டம் எங்கே இருந்துச்சு?
கூட்டம் எல்லாத்துக்கும் தான் கூடுது. கரூர்ல தான் கூட்டம் கூடுச்சு.
கூட்டம் கரூரில் கூட்டம் குடிச்சா குடிச்சா அப்படியா?
ஆமா, ஆமா.
பரவாயில்லையே.
பின்னாடி சேர் ஃப்ரீயா இருந்தாலும் முன்னாடி கூட்டம் இருந்துச்சுல, அதை ஒத்துக்கிறதானே.
சரி சரி, அதுதான் அதுதான்.
ம்.
சரி, அப்போ அதே மாதிரி முப்பெரும் விழா போட்ட ஆள்ற கட்சிக்கும் அதுலேருந்து ஒரு மாதம் முன்னாடி, அதாவது நேற்று வந்து 19ஆம் தேதி இல்லையா, இதே வந்து ஆகஸ்ட் 21 மதுரையில் மாநாடு.
ம். ம். ஆமா. துணை மாநாடு. ஆமா.
ஸோ எதுக்கு கூட்டம் ஜாஸ்தி?
பார்ப்பனூர் மதுரையில தான் கூட்டம் அது. ம்.
அப்போ மக்கள் ஆதரவு எங்கே ஜாஸ்தி இருக்கு?
விஜயோட கவர்.
இத்தனைக்கும் காசை கொடுத்து அடிமாடுங்களை வந்து ஓட்டிட்டு போற மாதிரி அந்த குட்டி யானையில தூக்கிட்டு வந்தே இவ்வளோதான் உங்க கூட்டம்.
ம்.
அப்போ இங்க எப்படி? ஆனால் ஒன்று சொல்லுவீங்க, மழை பெஞ்சுது அதனால யாரும் வரல அப்படின்னு சொல்லிப்பாங்க.
ம்.
நானே திருச்சி பார்த்தீங்கல்ல, திருச்சியில் நடந்த ஒரு ரோட் ஷோ, நாங்கள் நடத்தல மக்கள் நடத்தின ரோட் ஷோ, தாவேக்கா நடத்தல மக்கள் நடத்தின ஷோ.
ம். ம். ம்.
மறுநாள் கிருஷ்ணகிரியில் ஒருத்தர் ரோட் ஷோ நடத்துறாரு.
ம். ஆமா.
கரெக்டா?
அவரும் வர லேட்டா தானே ஆச்சு.
கரெக்டா? ஆ
அவரும் சொன்னாரு, நான் வருவதற்கு மக்கள் நெடுநூரம் வருவாங்க.
இல்லை பாஸ், நீங்கள் அடுத்த நாள் கூட வரலாம். வீட்டில் படுத்து தூங்கிட்டு எனக்கு ஒரு நாள் ஆச்சு வரத்துக்கு, கோடான கோடி மக்கள் என்னை அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்க வச்சுட்டாங்கன்னு. எப்படி இங்கே இருந்தால் அப்படியே next and next and next and நெக்ஸ்ட்டுன்னு போய் நிற்கிறதா? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தன்னெழுச்சியாக பார்த்தால இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்குள்ளேயே அந்த அண்ணா சிலைக்கு வரத்துக்கு, அந்த ரோடுக்குள்ளே வரத்துக்கு மெயின் ரோடில் கட்டாகி உள்ளே வந்து அது உள்ளே வருது. அங்கேருந்து ஒரு 300-400 மீட்டர் இருக்கும் மேக்ஸிமம், அரை கிலோமீட்டர் 500 மீட்டர். அது வரத்துக்கு ஒரு 40 நிமிஷம் ஆச்சு. அப்போ அந்த மக்கள் ஒரு கிலோமீட்டருக்கு சுற்றி நிற்கிறான், 1 கிலோமீட்டருக்கு நாலா பக்கத்துலையும் சுற்றி நிற்கிறான்ற போது அப்போ ஆதரவு யாருக்கு இருக்குன்றது உங்களுக்கே தெரியாதா? அப்போ நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் கேட்டீங்க அடுத்தது எடப்பாடிக்கு வந்துச்சு, அவரும் தான் பண்ணாருன்ட்டுன்னு. அதே மாதிரி தான் நியூஸும் சேர்ந்து வந்துச்சு. அதையும் பார்த்தியா, ஒரு பாட்டியம்மா கொஞ்சம் யோ 200 ரூபா கொடுக்குறேன்ட்டு 100 ரூபா கொடுக்குற திட்டு பசங்களா அப்படின்னு திட்டிச்சே, அதெல்லாம் பார்க்கலையா?
ஓகே.
அதெல்லாம் வந்துச்சே. அப்போ இந்த மாதிரி தான் வந்திருக்கா. இப்படி தான் தவெகவுக்கு வந்துன்னு சொல்லுங்கள், அப்போ நான் பேசலாம்.
ஓகே.
ஏன்னா அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது, 2026 யாருக்கு வரும்ன்ட்டு.
ஓகே. இன்னொரு கடைசி ஒரு 1.5 மாசமாக எடப்பாடி அவர்கள் தங்களது சுற்றுப்பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மோர் தென் 50% தொகுதிகளை அவர் முடிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது விஜய் பேசுகிற பேச்சு வந்து ஒரு ஒய்டர் ஆடியன்ஸ் கிடைக்குது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்று. லோக்கல் பிரச்சனைகள் பேசினார்னா நிறைய இடத்துல பேசும்போது டிபேட் ஆகப்படுது. ஆனால் அதிமுக தலைவர் எடப்பாடி அவர்களும் லோக்கல் இஷ்யூ பேசுகிறாரு. ஆனால் அதை வந்து விஜய் அப்படியே மூடிட்டு போயிடறாரு, அந்த அவரோட இதை வந்து விஜய் மறைச்சிடறாரு அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, இது உண்மை தானே?
தனியாக பதில் சொல்கிறேன்.
இல்லை, உண்மைதான். அது குறிப்பிட்டு ஒரு பிளான் பண்ணி எடப்பாடி அவர்களோட பேச்சை நம்ம வந்து அதை மறைக்கணும் அப்படின்னு விஜய் ஒரு பிளான் பண்ணி பண்றாரா அப்படின்றது.
அதாவது விஜய் நான் வந்து பரப்புரை ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்றது வந்து மார்ச் மாதமே சொல்லப்பட்டது.
ம்.
ஆதவ் அர்ஜுனா அவங்களோட பொதுக்குழு என்ன சொல்லிட்டாங்க, ஜூலை ஆகஸ்ட்லேருந்து பாருங்கள், நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து பிரச்சாரம் போக பரப்புரை பண்ண ஆரம்பிச்சார், பிரச்சாரம் போக ஆரம்பிச்சார்னா அப்போ களம் யார் பக்கம் திரும்புது பாருங்கன்னு ஆதவ் ப்ரோ தெளிவாக சொன்னாப்புல.
ம். ம்.
கரெக்டாக? இவங்கெல்லாம் எப்போ பிரச்சாரம் ஆரம்பித்தாங்க?
அவரு ஏப்ரல்ல தான்.
துணை முதலமைச்சர் எப்போ பிரச்சாரம் ஆரம்பித்தார்? முதலமைச்சர் எப்போ பிரச்சாரம் ஆரம்பித்தார்? துணை முதலமைச்சர் எப்போ ஆரம்பித்தார்? இப்போ எடப்பாடி எப்போ ஆரம்பித்தார்? இதெல்லாம் கணக்கு போடுங்க. அவர் சொன்னது மார்ச்சில் சொல்லிட்டாங்க. இது ஷூட்டிங் முடிய போது மேயோட முடிஞ்சிடும், ஜூன் தவறினால் ஜூலை ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் சொன்னார். ஆனால் ஒரு மாதம் தள்ளிட்டு செப்டம்பரில் ஆரம்பிக்கிற ஒரு சூழ்நிலையாச்சு. அதுக்கு பல காரணங்கள். ஏன்னா அவர் ரோட்டில் நடந்து வருவேன்னாரு, மக்களை நான் நேரில் சந்திக்கணும்னாரு, நான் தரையில் நடந்து தான் போகிறேன், மக்களை நான் போய் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்லாம் கேட்கும்போது வைப்பிரிவு இவ்வளோ பாதுகாப்பு இருந்தால் ஒரு வீட்டு மொட்டை மாடிக்குள்ளே எப்படி உள்ளே பூந்தான்னு தெரில. இன்னி வரைக்கும் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ கேமரா, அத்தனை பேர் இருந்தோம், 2 நாளாக மொட்டை மாடியில் தங்கியிருக்கிறான், எப்படா வந்தான் அப்படின்னு இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சொல்ல வர அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் உள்ள ஒரு தலைவனாக பார்க்கப்படுறாரு எம்ஜிஆர். அதனால தான் அவர் சொல்றாரு, 77 நடந்த வரலாறு தீண்டும் திரும்பும்னா எம்ஜிஆர் நடந்த வரலாறு திருப்பி எனக்கும் இருக்கு, எம்ஜிஆரை போல் என்னை பார்க்கிறார்கள் தான் அங்கே காட்டுற ஒரு விஷயமா பார்க்குறோம். அப்போது இந்த பாயிண்ட்ல நீ எடுக்கும்போது அவங்க அப்பவே சொல்லிட்டாங்க, ஸோ இவர் வராரு, இவர் ஜூலை மாதம் ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு இவங்கெல்லாம் ஜூலையிலே ஆரம்பிச்சாங்க. ஆகஸ்ட்ல ஆரம்பிக்கிறாரு அப்படின்னோடனே இவங்கெல்லாம் ஆகஸ்ட் ஜூலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்றும் பெருசாக எடுபடல. நான் இப்போவே கேட்குறேன், 150 தொகுதி போயிட்டு வந்திருக்காரு, பிரச்சாரம் பண்ணியிருக்காரு எடப்பாடி. எத்தனை இன்டர்வியூ என்ன எடுத்தீங்க? ஆனால் நேற்றுக்கு பிரச்சாரத்துக்கு எடப்பாடி போயிட்டு இதெல்லாம் பேசியிருக்காருண்ணே அப்படின்னு என்ன ஏதாவது இன்டர்வியூ எடுத்துருக்க இது வரைக்கும் ஒரு தடவை கூட? நீ ஏன் எடுக்கல? அப்போ விஜய் பண்ண ரெண்டாவது பிரச்சாரம், முதல் பிரச்சாரத்துக்கு எடுத்துற ரெண்டாவது பிரச்சாரம், ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கு என்ன கூப்பிட்டு கேள்வி கேட்குறீங்களா? அப்போ இம்பாக்ட் எங்கே இருக்குது? இப்போ எல்லாருமே இங்கே வணிகமாக தான் ஒரு நீங்கள் எடுக்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எதை சேர்க்குறீங்க? அதிக மக்களுடைய படியான மக்கள் நம்மள்ட்ட பார்க்கணும்னு போகிறீங்க. இப்போ அதிகப்படியான மக்கள் எதை பார்க்குறான்? நீ ஏன் எடுக்கல என்ன வச்சு? ஏன்னா எடப்பாடியை பேசினா யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, 500 1000 தான் போகும். அதே விஜய் அண்ணாவை பற்றி பேசணும் அப்படின்னா அது 10,000 50,000 வரைக்கும் போகுது. அப்போ மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு ஊடகவியலாளராக அது உனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் அதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்லலாம், அதுக்கான ஒரு இது இல்லை அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு வெறுப்பு வரும் இல்லையா?
ஓகே
அங்கீகாரம் கிடைக்கலனா. ஆனால் விஜய் அண்ணா வச்சு பண்ணும்போது அங்கீகாரம் கிடைக்கணும்னா மக்கள் யார் பக்கம் திரும்பி இருக்காங்கன்னு இது.
ஓகே. இன்னொரு விஜய் பேசும்போது உள்ளூர் பிரச்சனைகள், நாகப்பட்டினத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேசினாரு. கவர்மெண்ட் மரைன் காலேஜ் கொண்டு வரணும், காவேரி தண்ணீரை கொண்டு வரனால குடிநீர் பிரச்சனைகள் தீரும், அண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை, பிரசவம் பார்க்குற டாக்டர் இல்லை அப்படின்னு நிறைய உள்ளூர் பிரச்சனைகளை பேசியிருக்காரு. இதற்கு பதிலாக திமுக இருந்து வந்துருச்சு. அண்ட் இன்னொன்று ஒரு முக்கிய பெரிய குற்றச்சாட்டா மைக்கு வயர் அத்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு.
அவர் மைக்கு ஒயர் இல்லை, அவர் மைக்கு ஒயர் அறுத்ததுன்னு சொல்ல, கரண்ட் கட்டாச்சுன்னு சொன்ன.
அவங்களோட மக்கள் அவங்களோட கரண்ட் கட்டான்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று அந்த ஆடியோவோட மைக்கு ஸ்பீக்கரோட வயரும் கட் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. இது என்னன்னா கூட்டத்தில் இருந்தது அவங்களோட தொண்டர்கள் தோழர்கள் அவ்வளோ இது இருந்துச்சு. ஸோ திமுக வேணும்னே நிறைய குற்றம் சுமத்துற மாதிரி இருக்குல்ல, இது ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டா இருக்குல்ல.
பரவாயில்ல, இவ்வளோ கொள்ளடிச்சு இந்த அளவுக்கு பண்ணுறதுல 1 2 வந்து முன்ன பின்ன இருக்கிறதுல தப்பு இல்லை. அவர் சொன்னதில் 99% 99.9%, 99.9% அவர் சொன்னது எல்லாமே கரெக்ட்.
இல்லைங்க, மாற்று கொண்டு வர போறேன். இல்ல உண்மையா வரேன், உழைச்ச வரேன்னு சொல்றாருல.
அந்த ஒயர் கட்டானது வந்து மேபி வேணா முன்ன பின்ன இருக்கலாம். அது அவர் வந்து என்ன ஆஸ்பெக்டில் சொன்னால் நமக்கு தெரியல. அந்த ஒரு ஃப்ளோவில் சொன்னாரே தவிர அது வந்து திமுக அரசு திட்டமிட்டு என் வண்டியில் இருக்கும்.
இல்ல 2 தடவை சொன்னாரு, அதனாலதான் நான் கேட்டேன்.
அது அவர் கரண்ட்டு கட்டானது சொன்னார். கரண்ட்டு கட்டானது ஏன் கட்டாது? எடப்பாடி ஐயா போகும்போது கரண்ட்டு கட்டாகல.
இல்ல ஓட்ட எல்லாரும் மேல ஏறுறாங்க, திடீர்னு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ரொம்ப சிம்பிள் ப்ரோ சார்.
இல்ல கவர்மெண்ட் சைடு யோசிக்கணும்ல எல்லாரும்.
இல்லை கரெக்டு பிரதர், அதுதான் சொல்ல வரேன்ல. அது ஏன் வந்து இவங்களுக்கு அது அப்போ எடப்பாடி இருக்கும்போது கூட்டம் வரல, யாரும் மேலே ஏறி பார்க்கல.
இல்ல உண்மைதானே எடப்பாடி.
என்ன திமுக போகும்போது இருங்க, திமுக அமைச்சர் போகும்போது, அதாவது வந்து முதலமைச்சர் போகும்போது துணை அமைச்சர் ஆகலை. இதுவே இது அவரே கரெக்டாக சொன்னார். பிரதம மந்திரி வந்தாரோ உள்துறை அமைச்சர் வந்தால் நடக்க மாட்டேங்குது. இவங்களுக்கு மட்டும் ஏன் நடக்குது எப்போ பார்த்தாலும்?
இல்ல அவங்கள பார்க்கும்போது எல்லா பேரும் ஓரத்துல நின்று பாக்குறாங்க. ஆனா விஜய் அவர்களை பார்க்கும்போது எல்லாரும் மேல ஏறுறாங்கல்ல.
இன்றைக்கி எங்கே நின்று பார்த்தான்? இன்றைக்கி நீங்கள் மரத்து இருங்க, இன்னைக்கு மரத்து ஏங்க அவங்க வீட்டு மரத்து மாடிகள் நின்று பார்க்காம யார் வீட்டில் எங்கே பார்ப்பான்?
இன்னைக்கு தான் மேல மேற்கூரையில ஏறி நின்றாங்க.
லாஜிக்கே இல்லை எனக்கு பேசுறது. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு தேர் போகுது ஊரில், பார்த்துருக்கீங்களா? அப்போ எல்லாரும் தேரை பார்க்கறது அவங்க வீட்டு மாடியில் தான் நின்று பார்ப்பான். என்னடா முட்டா பசங்களா தேரை போயிட்டு ரோட்டில் நின்று பார்க்காம மாடியில் நின்று பார்க்குறீங்களா கேட்க முடியும்? அப்படி இருக்க ஏதாவது குறை சொல்லணுமேன்னு சொல்லாதீங்க. மரத்து மேலே ஏறி நின்று பார்க்குறான்னா, ஐயோ அவன் மரம் ஏறுறவன்யா, உன்னால் மரம் ஏற முடியுமா? என்னால் மரம் ஏற முடியுமா? முடியாது. அவரால் வேணால் ஏறலாம், அவர் பாடி பார்த்தா கரெக்டாக இருக்குது. மரத்தையே கீழே இறக்கிட்டு அவர் மேலே ஏறுவார் அப்படிங்கிறாரு அவரு. புரிஞ்சுக்கோ. ஏற முடிஞ்சவன் தான் மரத்தில் ஏறுவான், ஏற முடியாத மரத்து மேலே ஏறுவானா? ரெண்டாவது, நீங்கள் இப்படி கேட்டிங்கன்னா நான் இப்படி தான் பதில் சொல்லுவேன். அவர் கரெக்டாக அந்த பையன் அந்த மரத்து மேலே ஏறினவன் அவருக்காக ஏறல, அந்த தென்னங்கொலையில் இருக்கிற அந்த தேங்காய் பறிக்க மேலே போயிருக்கிறான், அவன் மரம் ஏறி என்ன ஓகேவா?
Okay okay
அந்த சமயம் பிரச்சாரம் பண்ணாரு. சரி பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இதான் நடந்துச்சு.
okay
ஏன்னா நீங்கள் திரும்பி திரும்பி இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் முட்டாள்தனமான கேள்விகளுக்கு முட்டாள்தனமான பதில்களை தான் நான் வைக்க வேண்டும்.
okay okay.
வேற வழி இல்லை எனக்கு.
இன்னொரு ஒரு குற்றச்சாட்டா வந்து வெளிநாட்டுக்கு செல்றார், முதலீடு இருக்க போகிறாரு அப்படின்ற ஒரு இதுக்கு பதிலா வெளிநாட்டுக்கு முதலீடு பண்றா இல்லை வெளிநாட்டில் நீங்க முதலீடு பண்ண போறீங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. விஜய் அவர்கள் இதுவரை பேசிய நிறைய இது வந்து ரொம்ப டைம் எடுத்து தெளிவான பதில்களை அறிக்கையிட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று நிரூபிக்கப்படாத ஒன்று. இந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுவதற்கு காரணம் என்ன?
இதே கேள்வியை நீங்கள் வந்து எடப்பாடி கிட்டேயோ இல்லாட்டியோ வந்து முதலமைச்சர்கிட்டயோ கேட்கல. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் ஏன் கேட்கலன்னு சொல்கிறேன், அப்புறம் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் கொள்ள வரேன்.
ம் ம் ம்
எதனால் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்
சிஎம் சார் வந்து இப்போ இருக்கிற சிஎம் சார் வந்து அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த எடப்பாடி அதிமுக அரசு வெறும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இந்த மூணுத்தில் மட்டும்தான் வாழ்கிறது.
ம் ம் ம்
நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களை ஒரு தனி நீதிமன்றம் அமைத்து இவர்கள் செய்த அனைத்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் ஒருத்தர் விடாமல் அனைத்து பேருக்கும் நாங்கள் இது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
சொன்னாரா சொல்லியா?
சொன்னாரு.
தனி நீதிமன்றம் அமைச்சு அத்தனை ஊழல் பெருச்சாளிகளும் உள்ளே போடுவோம், தண்டனை வாங்கி கொடுப்போம்னாரு. 4.5 வருஷம் ஆச்சு, 5வது வருஷம் முடிய போகுதுன்னு 6 மாதம் தான் இருக்குது.
ம்.
எங்கே தனி நீதிமன்றம், யாருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தீங்க? ஒரு பாயிண்ட்டு.
ம்.
அப்போ அந்த முகாந்திரம் இல்லாமல் போய் பேசினாரா இல்லை ஒத்துக்கலையா?
ம்.
ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் இருக்கணும். அப்படியே இப்போ வருவோம். இந்த 150 தொகுதிக்கு போயிருக்காரு. இவர் என்ன பேசுகிறாரு? இந்த விடியா திமுக அரசில் அப்படி தான் ஆரம்பிக்கிறாரு.
ம்.
ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்கிறாரு? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இந்த 3 மட்டும்தான் இருக்குது.
ம்.
நாங்கள் வந்த உடனே யாருமே விட்டு வைக்க மாட்டேன், எல்லாரையும் உள்ள தள்ளுவேன் அப்படின்னாரு.
ம்.
அப்போ என்ன? அப்போ அவரை போய் கேட்கலையே நீங்கள்? கேஸ் போடுங்க அவர் மேலே, பண்ண வேண்டியது தானே, போய் சொல்கிறாருன்ட்டுன்னு சொல்லலை. இது 2 பாயிண்ட்.
ம்.
இந்த கேள்விக்கு அவங்ககிட்ட பதில். ஏன்னா நீங்கள் இப்படிப்பட்ட அரசியல் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதனால இதை நாங்கள் பேச வேண்டிய சூழ்நிலையாச்சு.
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இப்படிப்பட்ட ஒரு மலிவான, நீங்கள் கேட்ட மாதிரி டேட்டாவோட தெளிவான சொல்கிறத பஞ்சோட கரெக்டாக சொல்லுவார், அந்த மாதிரி பேசினார்ல, இப்படிப்பட்ட அரசியல் எதிர்பார்க்குறீங்களா? இதையும் எங்களுக்கு செய்ய தெரியும் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, தமிழ்நாட்டோட கடன் எவ்வளோப்பா?
ம்.
9.5 லட்சம் கோடி இன்னைக்கு.
ம்.
இதே ஸ்டாலின் ஐயா வந்து வரும்போது அது 322 24 நினைக்கிறேன், எனக்கு சரியாக அந்த தேர்தல் வாக்குறுதி ஞாபகம் இல்லை.
ம்.
அந்த தேர்தல் வாக்குறுதியில் அவர் சொன்ன விஷயம் என்ன சொன்னார்னா, 4.5 லட்சம் கோடி கடன், இந்த எடப்பாடி அரசுங்க வந்து நிதி நிலையை சரிவர கையாள முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது, தமிழகமே மிதந்து கொண்டிருக்கிறது கடன் தொல்லையில், நாங்கள் வந்து இதை சரி செய்வோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் இருக்கு.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்போ 4.5 லட்சம் கோடி கடனை நீங்கள் ஏன் எப்படி சார் 9 லட்சம் கோடி ஆச்சு? 9 லட்சம் கோடி ஏன் போச்சு? ஒன்று 4.5 லட்சம் கோடி அடைச்சிருந்தீங்கன்னா சூப்பர்.
ம்.
இல்லை அந்த 4.5 லட்சம் கோடி அடைக்க முடியல, அட்லீஸ்ட் அந்த 4.5 லட்சம் கோடியிலே வச்சுருக்கோம், தூக்கிட்டு போகல கடனை, இன்னும் சூப்பர், ஓகேப்பா ஃபைன், ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, நல்ல விஷயம். வெளிநாட்டில் போய் முதலீடு போட்டு வந்தான்றீங்க, அவ்வளோ கோடி கணக்கில் கொண்டு வந்திருக்கோன்றீங்க, அத்தனை கோடிகள் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அப்போ ஏன் தமிழ்நாடு வந்து கடனில் தத்தளிக்குது?
ம்.
நீங்கள் எப்போ காசு வாங்குவீங்க பிரதர்? உங்ககிட்ட வந்து ஒரு 50 கோடி இருந்துச்சுன்னா நீங்கள் காசு வாங்குவீங்களா?
காசு இல்லைன்னா வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டல. காசு இல்லைன்னா தானே வாங்குவேன். அப்போ முதலீடு உனக்கு ஒருத்தன் காசு கொடுக்குறான், அப்போ நீ ஏன் போய் கடன் வாங்க போகிற? இல்லைன்னா தான் நீ கடன் வாங்கணும். அப்போ உனக்கு முதலீடு இவ்வளோ போட்டிருக்கேன், இத்தனை கோடிகள் கொண்டு வந்திருக்கேன், தமிழ்நாடு மாபெரும் சிறந்த மாநிலமாக தமிழகத்தில் விளங்குகுது அப்படின்றீங்களா? கடந்த 8 ஆண்டில் மட்டும் யூபியில் எத்தனை லட்சம் கோடி தெரியுமா இன்வெஸ்ட்மெண்ட்டு? 15 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சும்மா இங்கே உட்காந்துன்னு இந்த உருட்டுலாம் உருட்டக்கூடாது, போய் பாரு அங்கே எப்படி இருக்குது யூபின்னு.
ம்.
உத்தரப்பிரதேஷ் 15 லட்சம் கோடிகள் கடந்த 8 ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 ஆண்டில் மட்டும் 6.5 லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 ஆண்டுகள், ரெண்டாவது வாட்டி வந்து உட்காந்தார்ல, மூணாவது வாட்டி இவரை யோகி ஆதித்யநாத் 4.5 லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காரு உள்ள.
ம். யோகி.
சார் அவன் நம்மளை தான் சார் ஊபிக்காரன்னு அது இதுன்னு பேசி நிற்கிறான். அவன் இன்னைக்கு அவன் ரோட்டில் ஜெட் ஃப்ளைட்டை நிறுத்துற அளவுக்கு ரோடு போட்டான்.
ஜெட் ஃப்ளைட் இருக்குல்ல, ஜெட்டர் ஃப்ளைட்டு, அந்த base flight, air base, naval பேஸ்க்கான flight, இதுக்காக தனியான ஒரு இது வேணாம். அவன் ரோட்டில் நிறுத்தலாம். அப்போ அந்த அளவுக்கு அவன் ரோடை கொண்டு வந்துட்டான். நம்ம ரோட்டில் என் டூ வீலரே போக முடியல, தினம் 2 பஞ்சர் ஆகுது, என் வண்டி ஒரு பஞ்சர் ஆகுது. அந்த சூழ்நிலையை வச்சிருக்கிறீங்க. சும்மா பேச நாமளே இல்லை பொய் இல்லை, மக்கள் காட்டில் நேற்றுக்கு தான் ரோடு போட்டு போனான்னு அப்படி கையில் பொழந்து அந்த அது கேக்கு பொழக்கிற அல்வா பொழந்து கொடுக்குற மாதிரி, லட்டு பொழந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கல, பிஸ்கெட்டை பொழந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கல. ஏங்க நேற்றுக்கு போட்ட ரோடு எப்படி இது பாருங்க அப்படின்னு அப்படி எடுக்கல கையில், அந்த லட்சத்தில் இருக்குது. சும்மா தான் பேசணுமே எல்லாம் பேசக்கூடாது. அப்போ இத்தனை கோடிகள் உள்ளே வந்துச்சுன்னா ஏன் கடன் வாங்கினீங்க? நாளைக்கு வெள்ளரிக்கை கொடுங்க. 2021லேருந்து 2026 வரைக்கும், 25 வரைக்கும் நாங்கள் வாங்கின கொண்டு வந்த முதலீடுகள் இத்தனை இத்தனை முதலீடுக்கு இவ்வளோ வேலை நடந்திருக்கு, இத்தனை முதலீடுக்கு இவ்வளோ வேலை கொடுத்துருக்கோம், இது மூலமாக இத்தனை வருமானம் வந்திருக்கு. சொல்லுங்கள் சொல்லுங்க, காட்டுங்களேன், வெள்ளரிக்கை கொடுத்து கண்ணி காட்டுங்களேன், பார்ப்போம், பேசுவோம்.
இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாரு. கொள்ளையடிச்சு வாங்க நீங்களே இது இவ்வளோ இருக்குன்னா நான் உழைச்சி சம்பாதிச்சேன் எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது சொல்லியிருக்காரு. இது ஸ்டாலினை டைரெக்டாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. ஏன்னா ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பேச்சு பொருளாமானது. ஆனால் அதுக்கப்புறம் அவரே ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்ல தொடங்கிட்டாரு. இன்னைக்கு டைரெக்டாக வந்து கொள்ளையடிச்சு அப்படின்னு நிறைய வார்த்தைகள் வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. இது அடுத்த வரும் காலங்களில் திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிரொலியாக இருக்கும்னு நினைக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட்
திமுக முதலமைச்சர் கேண்டிடேட் யார்?
ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள்.
தாவேக்கோட முதலமைச்சர் கேண்டிடேட் யார்? அப்போ முதலமைச்சர் அட்டாக் தான் பண்ணுவாங்க. யாரை பண்ண சொல்கிறீங்க? காத்தால ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, ராத்திரி ஒரு பேச்சுன்னு இந்த மிக்சிங் ஆகிட்டு மறுநாள் ஒன்று பேச்சு பேசிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி தலைவர்களாக பேசுவார்.
ம்.
ஏங்க அவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்க. எந்த முதலமைச்சரை எதிர்த்து நின்று ஜெயிக்கணும்னு வராரோ அந்த முதலமைச்சர் பற்றி தான் பேசுவார்.
ம்.
அதை விட்டுட்டு எடப்பாடி ஐயாவையோ இல்லாட்டி வேறு யாரையாவது எக்ஸ் ஒய் எல்லாம் பற்றியா பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் அவசியம் கிடையாது அவருக்கு. தான் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அவனை தான்.
ம்.
அதாவது ரொம்ப சிம்பிள், உன் நண்பனை காட்டு உன்னை யார் என்று சொல்கிறேன், உன் எதிரியை காட்டு உன் தகுதி என்ன என்று சொல்கிறேன் தான் இங்கே சொல்லியிருக்கு. அப்போ அவரோட தகுதி என்ன?
ஓகே.
2026 முதலமைச்சராக வர வேண்டும். அந்த முதலமைச்சராக வந்தால் தான் என்னால் முடிஞ்சதை செய்ய முடியும். அதற்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் யார்? அவர் துணை முதலமைச்சர் பற்றி கூட பேசலையே, அவர் பேசலாமே முதலமைச்சர் தானே. அப்போ he is the right CM candidate fighting for it.
Okay.
அப்போ அதை வந்து அவர் இப்போ மற்ற ஆட்கள்லாம் மற்றவங்களை பற்றி தானே பேசுறீங்க.
ம்.
இப்போ எடப்பாடி எல்லாரை பற்றி பேசுகிறார், துணை முதலமைச்சர்லேருந்து எல்லா அமைச்சரும் பேசுகிறார். இவர் யாரை பற்றியா பேசுகிறாரா? ஜஸ்ட் சிஎம், அவ்வளோதான். ஏன்னா எனக்கான டார்கெட் எப்படி சிஎம் வந்து பிஎம் வந்து பார்த்துருக்கீங்களா? பிரைம் மினிஸ்டர் எங்கேயாவது வந்து ஸ்டாலினை பற்றி பேசி பார்த்துருக்கீங்களா? மம்தா பானர்ஜி பற்றி பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்.
பேச மாட்டார். West Bengal government, Tamil Nadu government, Kerala கவர்மெண்ட்டுன்னு government அரசாங்கத்தை தான் சொல்லுவார். எங்கேயுமே பேர் சொல்ல மாட்டார், எங்கேயுமே எதிர்க்க மாட்டார். அவர் யார் எதிர்ப்பார்? ராகுல் காந்தி எதிர்ப்பார். Because he is the prime minister candidate.
S.
So தான் யாரை எதிர்க்கணும்னு அவருக்கு தெரியும். அதுபோல் தன் தகுதிக்கு என்ன, எனக்கு விஜயனா பொறுத்த மட்டும் அவருக்கு நிகரான தகுதியாக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் சார்.
ஓகே.
ஸோ அந்த ஸ்டாலின் சார் எதிர்த்து கேட்கறது CM sir. So CM sir எதிர்த்து கேட்கறது தவறு இல்லையே. இல்லைன்னா இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க, இல்லைன்னா பொய் வழக்கமான நஷ்ட வழக்கு போடுங்க, சந்திக்க நாங்கள் ரெடி, கோர்ட்டில் பார்த்துக்கலாம்.
ஓகே. கடைசி நிறைவான கேள்வியாக என்னென்னா, ஆல்ரெடி நிறையா இடையூறுகள் வீச்சாக நிறையா கட்டுப்பாடுகள் போட்டப்படுகிறது. கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கும் செப்டம்பர் 21 I think 21 22 மறுபடியும் இது இருக்குன்னு தீர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு முதல்வரை வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. இனிமே அடுத்தடுத்த சுற்றுப்பயணங்கள், அடுத்தடுத்த பிரச்சாரத்துக்கு வந்து பெர்மிஷன் ஈஸியாக கிடைச்சிருமா, இல்லை ஆளுங்கட்சி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்குமா?
இல்லை, இங்கே கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு, இங்கே எல்லாரும் இப்போது ஸ்டாலின் சிஎம் சார் பிரச்சாரம் பண்ணுறாரு, துணை முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ணுறாரு, எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுறாரு, அன்புமணி பிரச்சாரம் பண்ணுறாரு, தொல் திருமாவளவன் பிரச்சாரம், பரப்புரை பிரச்சாரம் பண்ணுறாங்க.
எடப்பாடி.
அப்புறம் சீமான் எப்போவுமே பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் பேர் என்ன, இவங்க பிரேமலதா மேடம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிரேமலதா.
ஸோ எல்லாருமே பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் இல்லாத தடைகளும் பிரச்சனைகளும் எங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? அதுதான் அவரோட கேள்வி. இந்த இடத்துல தான் நிற்கணும், இங்கே மட்டும்தான் பேசணும், அங்கே மட்டும் பேசக்கூடாது. ஏன் காரணம்? இப்போது நாம் ஒன்றும் எடுத்து கொடுக்குற பாயிண்ட் ஒன்றும் மொக்க பாயிண்ட் கிடையாது. போன வாரம் எடப்பாடி ஐயா பேசிட்டு போனேன் அந்த ஜங்ஷனில், இந்த வாரம் எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவருக்கு கொடுக்குறீங்களே, சீமானுக்கு கொடுக்குறீங்களே, இவருக்கு கொடுக்குறீங்களே, தொல் திருமாவளவனுக்குலாம், அப்போ எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அந்த பாயிண்ட்டு? அப்போ எங்கள் மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாரு, சார் இதுதான் சார் ஜங்ஷன் பாயிண்ட், இந்த இடத்துல தான் போன வாரம் எடப்பாடி பேசினார், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது அங்கே கொடுக்க மாட்டோம், இங்கே தான் கொடுப்போம்னு கட் பண்ணுறீங்க. நீங்கள் யார் சார் முதல்ல காவல்துறை முதல்ல பர்மிஷன் பண்ணுறது கொடுக்கறதுக்கு?
அவங்க தானே கட்டுப்பாடு இது பண்ணணும்.
எப்படி?
லா அண்ட் ஆர்டர் அவங்க தானே பார்த்துக்கணும்.
கிடையாது. லா அண்ட் ஆர்டர் வேற, உங்களுக்கு டிராஃபிக் ரூல்ஸ் வேற. ஒரு கட்சி தலைவரை நீ 11லேருந்து 11:30க்குள்ள தான் பேசணும், இந்த இடத்துல தான் நின்று பேசணும், இதுக்கு மேலே அங்கே பேசக்கூடாதுன்னு கட்டுப்படுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியை தொடங்க, அவர் விஜய்நாக்கு மட்டும் இல்லை, என்னோட கட்சி தமிழ்நாடு கட்சி எங்களுக்கும் இருக்குது, நாளைக்கு ஒருவேளை பிராங்க் வந்து கட்சி ஆரம்பித்தா உனக்கும் இருக்குது, புரியுதா? நான் மக்களை சந்தித்து பேசக்கூடிய அனைத்து உரிமைகளும் எனக்கு உண்டு.
அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் லா அண்ட் ஆர்டர் சரியா இல்லைன்னு தானே சொல்லுவீங்க.
என்ன பிரச்சனை? அதுதான் சார் போலீஸ் இருக்குது, அதுதான் சார் நாங்கள் கொடுக்குறோம்.
அதுக்காக தான் ஒரு லிமிட் பண்றாங்க.
என்ன அதை நீங்கள் பேசாத.
இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ நீங்கள் 1.5 மணி நேரம் பேசுறாரு, எடப்பாடிக்கு ஏன் கொடுக்கல? 3 மணி நேரம் பேசுறாரு, 3 மணி நேரமா வெயிட் பண்ண
இல்ல விஜய் எடப்பாடி போற பிரச்சனையில இவ்வளவு ஒரு கூட்டம் கூடல, இவ்வளவு சம்பவங்கள் நடக்கல, பொது சொத்தை உடைச்சிருக்காங்க சார்.
முடிஞ்சிச்சா? எந்த படம் சுத்த வச்சாங்க? எதை எதை எது?
திருச்சியில காதர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மேலே ஏறி உட்கார போது உடஞ்சிருக்கு, அது மேல இருக்குது.
அப்போ ஒரு கூரை மேலே ஏறி ஒரு 4 பசங்க 40 40 ஒரு 160 கிலோ, 160 கிலோ கூட தாங்க முடியாத ஒரு ஸ்கூல் கூரை இருக்குதுன்னா அப்போ என்ன லட்சணம், என்ன லட்சணத்தில் இருக்குன்றதை பார்க்கணும், என்ன லட்சணத்தில் இருக்குதுன்றதை பார்க்கணும்.
ஸ்கூலோட ஹாஸ்பிட்டல் சீட்ல போய் மேலே ஏறி உட்கார்ந்ததே தப்பு. இது வர நல்லா தானே இருந்திருக்கு, மேலே ஏறி உட்கார்ந்தது தப்பு தானே.
அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். சரி, நீங்கள் திருச்சி முடிஞ்சிருச்சு, திருச்சி முடிஞ்சிருச்சு.
நீங்க மேலே ஏறி உட்கார்ந்தது தப்புன்னு சொல்லல.
திருச்சியில் முதல் தெரியா இன்னைக்கு அதே மாதிரி தான் நினச்சேன், நடக்கலைல்ல.
இன்னைக்கு நடக்கல. ஏன்னா கோர்ட் வந்து வார்னிங் கொடுத்துருக்கு.
ஃபர்ஸ்ட் அப்போ ஜனநாயகமாக நாங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஜனநாயகனோட வழி நடக்கிறோம் நாங்கன்னு ஒத்துக்கிறீங்களா?
கோர்ட் வார்னிங் கொடுத்துருக்கு சார்.
என்ன வார்னிங் கொடுத்துச்சு? வார்னிங் வந்து அதெல்லாம் கொடுக்கலையே.
இனிமே டெபாசிட் பண்றதுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு.
ஜனநாயக கோர்ட் என்ன சொல்லிச்சு? நீங்கள் இந்த மாதிரி பரப்புரை அரசியல் கட்சி எல்லோருமே தொடங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது, எல்லா கட்சிகளும் பரப்புரை பண்றாங்க.
டெபாசிட் வாங்கன்னு சொல்றாங்க.
இருங்க, எல்லா கட்சியும் பரப்புரை பண்றாங்க. அதனால் சில நிபந்தனைகளை காவல்துறை வலியுறுத்தி அனைத்து கட்சிக்கும் சமமாக கொடுக்கவும் சொல்றாங்க.
அந்த இதுவும் வந்துச்சு, இன்னொன்னு வந்துச்சு.
இருங்க இருங்க வர முடிக்கிறேன். சமமாக கொடுக்கவும் ஏன் சொல்லணும்?
ஏன் சார் சொல்லணும்?
அதுதான் சார் எல்லாரும் ஜனநாயகம். எல்லாருக்கும் குடுக்குறது தான் ஜனநாயகம்.
நீங்கள் அதை கொடுக்கல, அப்போ நீங்கள் சமமாக கொடுக்கலன்றது கோர்ட் சொல்லுது.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இப்படி இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை, அது நீங்கள் டெபாசிட் வாங்கிக்கோங்கன்றாங்க.
ஆமா. ம். போச்சு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லியே. ஏன் இப்போது அஜித் கொலைக்கு, அஜித்குமார் கொலை வழக்குக்கு சென்னையில் அந்த பேரிகேட்டில் மக்கள் ஏந்தி அந்த கம்பி உடஞ்சிச்சு.
ம். ம். ஆமா.
நாங்கள் தானே மாற்றி கொடுத்தோம், தவெக தானே மாற்றி கொடுத்துச்சு.
ம். அது கடமை தானே சார். அது மாத்தி குடுக்கணும் கடமை தானே. ஆ.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. திருப்பி நாங்கள் மாற்றி கொடுக்க போகிறோம்.
ம்.
தப்பாச்சுன்னா மாற்றி கொடுக்குறோம் சார். எங்கள் சைடில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் அதை தான் சொல்கிறேன்ல, நாங்கள் ஒன்றும் வாழைத்தாரை பிச்சுட்டு போலியே, ரோட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு ஓடலையே நாங்கள். அந்த மாதிரி ஆட்கள் இல்லை, இளைஞர்கள் அப்படிப்பட்ட கூட்டம் இல்லைல்ல. அவ்வளோதான் ஒரு கர்மா. இன்னைக்கு சொன்னால் நாளை அடித்து உடனே வரும். அதெல்லாம் அந்த காலம் அரசு நன்று கொள்வான் நின்று தெய்வம் நின்று கொள்ளும் இல்லை. இன்னைக்கு அரசியலெல்லாம் இம்மீடியட்டாக கொல்லும். சொன்னீங்கல்ல, சாரு போட்டிருக்கிறது உட்காரத்துக்கு ப்ரோ. இவங்களுக்கு என்ன ப்ரோ அறிவே இல்லாமல் தூக்கி தலையில் வச்சு நின்றுங்கிறானுங்க. இந்த அறிவு கூட இல்லை, தற்கொலை முட்டா பசங்களா இருக்கானா நீங்கள். நேற்றுக்கு என்ன இருந்துச்சு? அப்போது எல்லாருக்குமே அன்னி மழை பெய்யுது நனையக்கூடாதுன்னா வெயில் தாங்க முடியல தூக்கி வச்சுக்கிட்டான். அவ்வளோதான், simple as that. Water bottle தலையில் எடுத்துகிட்டு போகிறான், அது யார் கொடுத்தான்? மக்கள்கிட்ட கொடுத்து விட்றாங்கடே, எடுத்துகிட்டு போங்கடா, வேஸ்ட் பண்ணாதீங்கடான்ட்டு. இவங்கள மாதிரி பிரியாணி எடுத்துட்டு இந்த கட்சி அரசியல் கட்சி மாதிரி கொள்ளடிச்ச காசில், ஏன்னா நாங்கள் உழைச்ச காசுங்க, அதில் இருக்கிற அந்த ஒரு ரூபாயோட வேல்யூ என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஒரு மனுஷன் உழைச்சி கொண்டு வந்த காசு, அந்த காசை ஒரு மாநாட்டுக்கு செலவு பண்ணுகிறாரு, தான் சம்பாதிச்ச காசுலேருந்து தூக்கி இந்த மாதிரி கொள்ளடிச்சு வச்ச காசில் சேர்த்து வச்சு அதில் வந்து பிரியாணி வேஸ்ட்டானா பண்ணு பார்த்துருக்கீங்களா? வட்டி வட்டியாக கெட்டு போய் பிரியாணி 2 நாள் 3 நாள் கிடக்கும் தெரியுமா? அதை க்ளீன் பண்ணுறதுக்கே 2-3 நாள் ஆகுமே. அந்த மாதிரிலாம் கிடையாது. 10 பைசா செலவு பண்ணுறாங்க, 10 ரூபா செலவு பண்ணாலும் அதை வந்து உழைத்த காசுனால அதோட அருமை தெரிஞ்சு நாங்கள் செலவு பண்ணுறோங்க.
Okay sir. தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சாரங்கள பத்தி பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.